வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக, வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மறுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்கச் சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டி உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்து உரையுங்கள் வேடுவரே.
குறிஞ்சி நிலத்தின் கொற்றவன் பெற்ற நற்றமிழ் செல்வியே, நீ வாழ்க, நீ வளர்க, உன் புகழ் வாழ்க. காவிய புகழ் கொண்ட கழுகு மாமலைக்கு சொந்தக்காரன். என் பெயர் கந்த வேடுவன். தாய் தந்த பெயரோ சடை வேடுவன், சடைச்சு வேடுவச்சி. வேட்டையாடுவது எமது குலத்தொழில். வேட்டை நிமித்தமாக இவ்வழியாக வரும் பொழுது அழகான ஒரு மான் கூட்டத்தை கண்டேன். அழகான மான் கூட்டத்திலே அற்புதமாக விசித்திரமாக துள்ளி குதித்தோடும் ஒரு முன்மான் பெண் மான்குட்டியை கண்டேன். அதை பிடிக்க எனது விருப்பம். அதனால் மான்குட்டியின் அருகிலே சென்றேன். மான்குட்டியோ என்னை கண்டது மெதுவாக ஓட ஆரம்பித்தது. மானோடு நானோடு மானோடு நானோடு என் கையாடு பிடிக்க முற்படும் பொழுது தங்களுடைய சகோதரர் என்னை வழிமறித்து விட்டார். இல்லையே என் மான்குட்டியை பிடித்து இந்நேரம் என் இருப்பிடம் நோக்கி சென்றிருப்பேன். ஆகையால் வனத்துக்கு வந்த மானை பிடிப்பதற்கு தங்களுடைய அண்ணனை அனுமதி கேட்டேன். அனுமதி கொடுக்க மறுத்து விட்டார். தங்களுடைய தோழியிடமும் அனுமதி கேட்டேன். அவரும் அனுமதி கொடுக்க மறுத்து விட்டார். ஏனென்று கேட்டால் இந்த இடத்திற்கு தலைவி தாங்கள் தானாம். தங்களிடம் அனுமதி பெற்று என் மான்குட்டியை பிடித்து செல்லுமாறு அறிவுறுத்தி சென்று விட்டார்கள். ஆகையால் வனத்தில் சென்ற மானை பிடிப்பதற்கு அனுமதி கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். என் மான்குட்டியின் பெருமையை கூறுகிறேன், கேளுங்கள்.
கூறுங்கள் கூறுங்கள்.
என் மான் என் மான் வள்ளி என் மான்
ஓஹோ. என்மான் என்மா என்மா என்மான். ஓ
தினை வனம் நாடி எழிலோடு ஒரு மான்தான் கணத்தில் புகுந்ததம்மா அம்மா, பொக்கிசம் இது தானம்மா.
என்மா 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 என்மா.
காண்பவர் கண் மயங்கும் கலை மானம்மா, எந்த கவிஞனு புகழ் பாடும் எழில் மானம்மா.
ஆஹா.
காண்பவர் கண் மயங்கும் கலை மானம்மா, எந்த கவிஞனு புகழ் பாடும் எழில் மானம்மா. தேடி வந்த மானை நீயும் கொடுத்திடம்மா,
என் மகனி எங்கு கொடுத்திடுமா. ஆ ஆ
மலைராஜன் மகளே கொஞ்சம் மனவையம்மா. அழகான மான் எனதாசை மான், மான் எனதாசை மான், என் மான் என் மான் வள்ளி என் மான்.
அழகானமா அழகானமா எனக்கேத்தமா. தீம் தகடு தகி தகி தகடு தகடு.
இப்படிப்பட்ட அழகான பெருமையான மானை இல்லை என்று கூறாமல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பிடித்து வீடு போய் ரொம்ப சீக்கிரமா போகணும். சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா.
சலந்தாரை வீழிரும் சாகரம் தன்னை சார்ந்தால் குளமென்றே கொள்வதலால் குறைகடல் விருப்பதுண்டு. புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் நலமென்றே கொள்வதலால் நவில்வரோ பெரியோர் கூட்டம். நாங்க சலந்தாரை வீழ் நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் அப்படின்னா சாக்கடை நீர் போய் சமுத்திரத்தோடு சேரும் பொழுது சமுத்திரம் சொல்லாதான் நீ சாக்கடை நீர் என்னுடன் சேர்வதற்கு தகுதி அல்லவென்று.
அதுவும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்மாம். அதே மாதிரி புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளர் வந்தால் அப்படின்னா மெத்த படித்தவர்கள், அறிவாளிகள், ஞானிகளான மேடையில் இருக்கும் பொழுது சிற்றறிவு படைத்தவன் யாராவது, சிறியவன் யாராவது மேடைக்கு வந்தா நீ சிறியவன் சிற்றறிவு படைத்தவன் என்று அப்படி யாரும் ஏகவசனம் பேச மாட்டார்களாம்.
இல்லை.
அவனும் நம் இனம்தானே என்று ஏற்றுக்கொள்வார்களாம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை நான் அணிந்திருக்கிறேன், தாங்களும் பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை அணிந்திருக்கிறீர்கள்.
அதேதான். ஆமாம்.
அப்படிப்பட்ட நீங்க என்னுடைய இனத்தவரா இருக்கீங்க, எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, மான்குட்டியை தேடி வந்திருக்கீங்க.
ம்.
ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
யார் என்ன சொன்னாலும் நம்பவே கூடாது.
நானும் நம்ப மாட்டேன்.
நானும் நம்ப மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட தெரிந்து அதற்கு பிறகாக தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே சிறந்ததாக அமையும் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒருத்தரை பத்தி ஒருத்தர் சொல்றாங்கன்னா அப்படி செஞ்சிருப்பாங்களா, அப்படி பண்ணியிருப்பாங்களா, அப்படி நடந்திருக்குமா அப்படின்றத ஆராய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும்.
ஆமாம். ம்.
உரியவரிடம் போய் கேட்க வேண்டும். அப்பதான் அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரிஞ்சுக்கும். 4 பேர் சொல்றாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் நம்பிட முடியுமா?
அவளை நம்ப முடியாது.
அது தப்பு, மிகப்பெரிய தப்பு. அப்ப என்ன பண்ணணும்? விசாரிக்கணும். விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதற்கான தண்டனை என்னமோ அதை கொடுக்கணும், அதற்கான பதில் என்னமோ அதை சொல்லணும். அதான உண்மை.
ஆமாம்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கழுகு மாமலை.
ஏங்க தெரிஞ்சு தவறு செய்கிறாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது?
தெரிந்து தெரியாமல் செய்
இருங்க, அவர் தெரியல, தெரிஞ்சு தவறு செய்கிறாங்க, அதுக்கு என்ன தவறு, என்ன தண்டனை பண்ணலாம்?
அப்படி கிடையாது.
ஆ
தெரியாமல் செய்வதற்கு
தெரியாமல் செய்வதுதான் தவறு.
இல்ல தெரியாம செஞ்சா அதுக்கு பேரு குற்றம்,
தெரிந்து
சரி
தெரிஞ்சே செஞ்சா அதுக்கு பேரு பாவம்.
சரி.
தெரிஞ்சே செஞ்ச குற்றத்துக்கு மன்னிப்பு கண்டிப்பா உண்டு, மன்னிப்பு கிடையாது.
ஆனால்
ஆனா தெரியாம செய்த தப்புக்கு கண்டிப்பா மன்னிப்பு உண்டு.
சரி, நான் கேட்குறேன், இவர் தேடி வந்தது மான் தானே?
ம் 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 ஆமா.
ஆ கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல, நாங்கள் நடந்து வீட்டுக்கு போயிடுவோம்ல.
வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
முன்ன பின்ன மான்குட்டி பிடிச்சிருக்கீங்களா? நீங்க மான்குட்டி பிடிச்சிருக்கீங்களா?
முன்ன பின்ன பிடிக்கல.
இல்ல இப்பதான் முதல் முறையா பிடிக்க வந்திருக்கீங்களா?
பரம்பரை வேட்டைக்காரங்க.
ஆமாம்,
அப்படியா?
ஆமாம்.
ம்.
மான்குட்டியை முன்ன பிடிக்கல.
ஆ.
ஆனால் என் மாமா சேர்ந்து பரிசாக கொடுத்துருக்காங்க.
அப்ப இப்பதான் முதல் முறையா பிடிக்க வந்திருக்கீங்க.
இருங்க.
ஆமாம்.
ஆ?
இப்போதான் மாமா பிடிக்க வந்திருக்கேன்.
ஏங்க, இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாத ரெண்டே ரெண்டு நம்பிக்கை, ஒன்று அவ நம்பிக்கை, இன்னொன்று வந்து மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை,
இருக்கக்கூடிய ரெண்டு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இன்னொன்று தெய்வீக நம்பிக்கை.
தெய்வ நம்பிக்கை.
நீங்க அந்த நம்பிக்கையோட வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அந்த நம்பிக்கையை வந்து பாழாக்குற மாதிரி நானும் எதுவும் செய்யக்கூடாது.
சரி.
அதனால உங்களை நல்லா விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எதா இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம்னு யோசிக்கிறேன்.
ம். ம். சரி.
சரிதானே?
ஆமாம்.
அதனால நான் விசாரிக்கவா?
ம். சரிங்க.
ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வா சொல்லிக்கும் மூட்டை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓ
ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் முட்டை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம்.
ஓஹோ, சூப்பர்.
அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். கற்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையில் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே நினைத்து விற்பனை செய்யாதே மதியே.
போல. ஐயோ, ரெடி.
வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே நினைத்து விற்பனை செய்யாதே மதியே. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓ
ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் முட்டை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம்.
ஓஹோ,
அதை நினைக்கும் பொழுது இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். வானுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வானுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி.
எங்க?
பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி.
ஓ
பெரும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம். பெரும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓ ஆஹா,
ஓ ஓ ஓ ஓ ஓ
அவ்வளோ.
ஓ ஓ ஓ ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் முட்டை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். டன் டன். மழை பெய்ந்து ஓய்ந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கிறது.
ம், சொல்லுங்க.
சரி, இப்ப மான்குட்டி தானே தேடி வந்திருக்கீங்க நீங்க?
ஆமாம்.
ஏன்னா எல்லாருமே வந்து மான்குட்டியை தேடி வந்திருக்காங்க.
ஆ,
சிவபெருமான் கூட மான்குட்டியை தேடி வந்தார்.
ஆமாம்,
ஆனா மான்குட்டியை தேடி வந்தவர்கள் யாருமே கையால எதையுமே பிடிக்க கிடையாது.
சரி,
ஆனா நீங்க பிடிக்கணும்ன்ற நம்பிக்கையில வந்திருக்கீங்க. எந்த நம்பிக்கையில வந்திருக்கீங்க?
முயற்சி பண்ணுங்க. முயற்சி தானே திருவினையாக்கும்.
என்ன இரும்புறீங்க?
முயற்சி உடையார்.
இகழ்ச்சி அடையார்.
ம், முயற்சி.
இகழ்ச்சி. ம் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு இருக்காங்க.
தெய்வத்தால் ஆகாதின் முயற்சி
ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்.
கூலி தரும்.
மெய்ய வெறுத்துனா தானே கூலி தரும்.
ஆமா, அதனாலதான் அது எப்படியா ஏங்க இதுதாங்க வருத்துறது.
நீங்க சவுடாலாம் வந்து நின்றுட்டு மான கூடுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி மான் கிடைக்கும்? என்ன எது எது வருத்துறது?
இதுதான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கீல்ல.
இப்ப முருகப்பெருமானை பார்க்க போறோம்.
சரி,
முருகப்பெருமானை பார்க்க போனா பஸ்ல போறவங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு, ட்ரெயின்ல போறவங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு, நடந்து போறவங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு, வாகனத்துல போறவங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு.
ஆமா, நடந்து போறவங்க கொடுப்பாரு,
இருங்க,
காய்ச்சி கொடுப்பாரு.
ஆனா
இது வரையும் முருகனுக்கு எனக்கு காட்சி அளித்தது அர்த்தம் இல்லை.
ஏன் அப்படி என்ன உங்களுக்கு? ஏன் முருகப்பெருமான் காட்சி அளிக்கல உங்களுக்கு?
இல்லை இல்லைங்க, ஒரு விஷயம், அரசாங்கம் போயிடும், அந்த மது அந்த கஞ்சா அப்படி போயிடும், வேண்டாம், அது தேவையில்லை.
இல்ல அப்படி இல்லைங்க. இப்ப கோவிலுக்குள்ள போறோம்னு வச்சுக்கோங்களேன், கோயிலுக்குள்ள இறைவனுடைய ஆலயத்துக்குள்ள இறைவன் இருக்கார்.
அதாங்க உண்மை. ஆ
இறைவன் எல்லாத்தையுமே பாத்துக்குவார். இறைவனுக்கு உண்மையாவே சக்தி இருக்கிறது உண்மை அப்படின்னா இறைவன் எல்லாத்தையுமே பாத்துக்குவார்.
சரி
என்ன நடக்குது, நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் அதை கண்டிப்பா இறைவன் கேட்பாரு, தண்டிப்பார் அப்படின்றது நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
சரி
அப்படி இருக்கக்கூடிய நம்பிக்கையில அப்புறம் எதுக்கு வந்து கண்காணிப்பு கேமரா வச்சு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது?
சரி, அப்படி இருந்துமே தவறு நடக்குது, இதுக்கு என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
அதுக்கு தவறுதல் சகஜம். ஏன்னா காப்பான் பெரியவனா கள்வன் பெரியவனானா கண்டிப்பா கள்வன் தான் பெரியவன்.
இருங்க,
திருடணும்னு நினைச்சவனுக்கு கண்டிப்பா திருடியே ஆவான்.
ஆ
திருடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் கண்டிப்பா திருட மாட்டான்.
இப்போ சொல்றீங்களே, இதுதாங்க உண்மை.
ம் ம்
ஒரு திருடுன்னு நினச்சிட்டானா திருடிடுவான்.
ம்
சரி, அதான் உண்மை. அதான்
திருடனா பார்த்து திருந்தினாதாங்க திருந்தினதா அர்த்தம்.
அதான் உண்மை.
1000 பேர் சேர்ந்து திருத்தணும்னு நினைச்சாலும் அவனை திருத்த முடியாது.
முடியாது.
அவனா நினைக்கணும், நம்ம திருடக்கூடாது அப்படின்னு நினைக்கணும்.
பலே பலே
நினைச்சாதான் எண்ணம் போல் வாழ்க்கை. யாருக்கெல்லாம் எண்ணம் நல்ல எண்ணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வார்கள்.
பலே பலே.
அதனாலதான் நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னாங்க.
ஏமா
தீயோரை காண்பதும் தீது, திருவற்ற தீயோர் சொல் கேட்பதும் தீது, தீயார் குணங்களை உரைப்பதும் தீது, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது அப்படின்னாங்க. நல்லவங்களையே பார்க்கணும், நல்லதே பேசினா முடியாது. நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டது இருக்க தான் செய்யும், கெட்டதுன்னு ஒன்று இருந்தால் நல்லதுன்னு இருக்க தான் செய்யும்.
அதான் சொல்லுங்க. பலே பலே,
ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை, இரவு இல்லாமல் பகல் இல்லை, பகல் இல்லாமல் இரவு இல்லைங்கிற மாதிரி.
எல்லாம் தெரியுது உங்களுக்கு, ஆனால் இது மட்டும் தெரியலையே.
என்ன
அதான் உண்மை. அவர் தேடி வந்த மான் மட்டும் உங்களுக்கு தெரியலையே என்ன?
அப்படி கிடையாதுங்க. இவரை பார்க்கறதுக்கு பச்சை குழந்தை மாதிரி இருக்காரு.
ஆ
இவரை நான் ஏமாத்திட்டேன்னா போச்சு இல்லையா?
இருங்க, எல்லாம் தெரியுது, ஆனால் அது மட்டும் தெரிய மாட்டேங்குது.
ம் எது தெரியும்?
ஏங்க, ஆனால் நடிக்கிறீங்க, உங்களை மாதிரி நடிப்பு உலகத்தில் தெரியும்.
நல்லாவே நடிப்பேன் நான். ம்
ஏங்க பார்க்கல தெரியாதா?
அதான் உண்மையாவே நல்லா நடிப்பேன். சரி, இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, முன்ன மான்குட்டியை பிடிக்கிறதா உங்களுக்கு இருக்கா இல்லையா?
சொல்லுங்க. ஆ, அதுக்கு தானே நான் பேசிக்கிட்டேன், நீங்க அங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல.
இல்லை, அவங்க கேட்குற கேள்விக்கு நான்
ஐயோ
அப்படியா?
பதில் சொன்னேன், அவ்வளோ.
பகவானே.
ஆ
பகவானே
சரி, நான் கேட்குறேன், வள்ளி கேட்குற கேள்விக்கு நீங்கள் பார்த்து சொல்ல முடியுமா?
ம் ஆ சொல்லுங்க. மான் குடிக்க அதான் கேட்டுக்கிட்டு நான் நிற்கிறேன், நீங்கள் அங்கே பேசிக்கிட்டு இருந்தீங்க.
அப்படி இல்லைங்க.
யாரா
ஏன்னா பச்சை வந்து எடுக்கணும்.
இல்லை சுவாமி, சரி இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சொன்னீங்க தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னாங்க.
ஆ முயற்சி.
கவனிங்க கவனிங்க,
இதுல வந்து தெய்வத்தாலே ஆகாது, இறைவனால முடியாதுன்னு ஒண்ணு இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கும்போது தெய்வத்தாலே ஆகாது, ஆனா முயற்சின்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா நம்மளால முடியும்.
முயற்சி பண்ணா முயற்சி தான் கிடைக்கும், கண்டிப்பா முடியும்.
அது மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னா கஷ்டப்படணும், கஷ்டப்படணும், கவலைப்படணும், துன்பப்படணும்,
ஆமா, உடல் வருத்தி கஷ்டப்படணும்,
என்ன
துயரப்படணும்.
துயரப்படணும்,
சொல்றீங்க?
இதெல்லாம் இருந்தால்தான் வந்து ஒரு உழைப்புக்கு ஏத்த ஒரு ஊதியம் கிடைக்கும், உழைப்புக்கேத்த ஒரு வெற்றி கிடைக்கும்.
ஊதியம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும். ஆமா. ம்.
இப்ப இந்த துறையில எத்தனையோ பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இந்த துறையில எத்தனை பேர் இருந்தாலும் அந்த துறைக்கான மரியாதையை கொடுத்து, அந்த தொழிலுக்கான மரியாதையை கொடுத்து, அதுக்கான வழிகள் என்னவோ அந்த வழிபடுத்தி
ம்.
பலே பலே
நம்ம வழி நடத்திட்டே இருந்தோம்னா அதற்கான வெற்றியை நம்ம கண்டிப்பா அடையலாம் அப்படின்றதான் என்னுடைய குறிக்கோள்.
ஆமா, கண்டிப்பா அடையலாம். ஆமா.
பலே பலே.
அப்படி இருக்கும் பொழுது அப்ப இந்த இடத்துல யார் என்ன செஞ்சா முயற்சின்னு ஒண்ணு செஞ்சோம்னா கண்டிப்பா அந்த இடத்துல வெற்றி பெறலாங்கன்றதான் என்னுடைய முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு
ம். ஆமா.
தம்பி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
தோத்து போனோம்னா என்ன?
அதாவது
முயற்சி எடுத்துட்டோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வெற்றி அடையலாம்
கண்டிப்பா வெற்றி அடையும் சொல்றோம்.
இல்ல முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
சொல்றாங்க.
இல்லை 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 இல்லை, அது அப்படி இல்லை.
முடியாதுல்ல. ஆடா பரவாயில்லையே,
முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சா மறுபடியும் பயிற்சி எடுக்கணும்.
அப்படியா?
பயிற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி செய்யணும்.
சரி, மீன் குஞ்சுக்கு பயிற்சி எடுக்க தேவையா?
அவருக்கு வேலையே இல்லை.
மீன் குஞ்சுக்கு
ஆ
அப்படி வேணாங்க.
பயிற்சி தேவையில்லையே, அது தானா நீந்துமே.
எது அப்படி கிடையாதுங்க.
நான் வேடு குலத்து பிறந்தவன், எனக்கு என்ன பயிற்சி தேவை?
சரி, முயற்சி செய்யற பயிற்சி தான் தேவை.
இல்லை, அதை தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன் நான்.
அப்படியே இருந்தா அப்ப அப்படியா இருந்தா தான் பிடிச்சிருப்பீங்களே நேரம்.
ஏமா அவர் சொல்
அப்படியா?
ஆமா,
எட்டி எட்டி பாக்குதம்மா,
அப்படியா?
எங்க
எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் கேக்குதம்மா, கட்டழகு பெண் மானம்மா, அட அம்மம்மா இல்லை என்று கூறலாகுமா? ஆ
எட்டி
ஓ
ஓ எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் சேர்த்ததம்மா.
கட்டழகு பெண் மானம்மா, அட அம்மம்மா கிட்டனும்.
ஆஹா
ஆ ஓ ஓர பார பார்த்தாலும் ஒன்ன பார்த்தேனோ மா வள்ளியம்மா, எம்மானு வள்ளியம்மா, வள்ளியம்மா
வள்ளியம்மா, ஓர்வ பார்வை பார்த்தாலும் அந்த ஓர்வ பார்வை பார்த்தாலும் ஒண்ணு விடுவேணும்.
வள்ளியம்மா, எம்மானு வள்ளியம்மா, நான் மனசுக்குள்ள நினைச்சாலும் வெளியே சொன்னேனா மா வள்ளியம்மா, எம்மானு வந்துச்சம்மா, அம்மா வள்ளியம்மா, எம்மானு வந்துச்சம்மா, எட்டி எட்டி பாக்குதம்மா.
ஆமா ஆட வள்ளியம்மா வந்தா வள்ளி. ஆ ஓ தானனனன, தானனனன.
ஓட நீரு குளித்தாலு உடல் கொதிக்குதம்மா அம்மா வள்ளியம்மா மான வள்ளியம்மா.
வள்ளி ஓட பார்வை குளித்தாலு உள்ளே நினைக்கிறமா அது வள்ளியம்மா அது சொல்லு.
மனசுக்குள்ள நினைச்சாலும் வெளியே சொன்னேனா மா வள்ளியம்மா எம்மானு வந்துட்டம்மா, அம்மா வள்ளியம்மா எம்மானு வந்துட்டம்மா.
ஓ
எட்டி எட்டி பாக்குதம்மா.
எட்டி எட்டி பாக்குதம்மா. ஆ ஆ ஓ தான
வானம் பார்த்த சீமைய போல் நான் இருப்பேனோ, வந்திடுமோ தந்திடுமோ தந்திரமா எம்மான தந்திரமா, நான் மனதிறந்த வெள்ளத்திலே மிதந்திருப்பேனோ மா வள்ளியம்மா எம்மான தந்திரமா, மா வள்ளியம்மா எம்மான தந்திரமா.
தா ஆ ஆ ஆ. வள்ளி தந்திடு வள்ளி தந்திடு
எட்டி எட்டி பாக்குதம்மா கட்டி முத்தம் கேக்குதம்மா கட்டழகு பெண்மானம்மா அட அம்மம்மா இல்லை என்று கூறலாகுமா.
கட்டழகு தா போடுறா தா ஆ ஆ
ஆ ஓ
தம்பி
வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும்.
கொடு.
ஏன்னா ஒரு பொருளை,
வழியில கடந்தா இழுத்தரணும், உடையவர்கள் கேட்டா கொடுத்துடணும்.
ஆமா அதுதான் வழியில இருந்துச்சு, நான் கேட்கிறேன்.
அதானே
ஆ
கேட்கவா?
ஆ
ஓகே. ம்
என்ன?
ஓகேடா
நெறித்தகரம் குழல் மடவ நின்னடியை விண்ணப்பம் செறிந்தமணி முடிச்சிரக சிலை இரு நிலை கொண்டது. அரைந்தரசு களைகட்ட அறந்தவத்து நடைவிளக்க சிறந்த சிலை குழுந்தவத்தை சிதைத்ததும் ஒரு அடையாளம்.
ஓகே.
மானமரம் மண்ணோக்கி வைதேகி விண்ணப்பம். காணமரம் கள்ளத்துறப்பை காடுந்த காலத்தில் தேனமரம் புளிச்சால் சித்திர கூடத்தை இருப்பர் பால்மொழியை பரதனமை பணிந்ததும் ஒரு அடையாளம். சித்திர கூடத்தை இருப்பர் சித்திரக்காக்கை முளை தீண்டு அத்திரமே குண்டரையே அனைத்துலகம் தெரிந்தோடி வித்தகனே ராமான் உன்னபை மெஞ்சலை கத்திரமே அதற்கண்ணை அறுத்ததும் ஒரு அடையாளம். மின்னத்த நுண்ணியடியார் மெய்யடியன் விண்ணப்பம் பொன்னத்த மானொன்று புகுந்து நிதி விளையாட நீ நண்பின் வழி நின்ற சிலை பிடித்த எம்பிரானையே பின்னையின் லக்குவன் பிரிந்ததும் ஒரு அடையாளம். மைத்தகுமா வளர்க்குழலால் வைதேகி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரப்பெண் உணர்ந்து நினை தேட அத்தகைய சீர் அயோத்திற்கும் அடையாளம் மொழிதான். இத்தகைய அடையாளம் ஈதவன் கை மோதிரமே அப்படின்னு கணையாளிக்குரிய அடையாளத்தை சொன்னாங்க. அதே மாதிரி மான்குட்டிக்குரிய அங்கலட்சம் அடையாளம் சொல்லுங்க.